இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சுக்கு கடுங்காப்பி தான் பார்க்க போகிறோம். சுக்கு கடுங்காப்பினா சுக்கு மட்டும் நம்ம போட போகிறதில்ல, இது மசால் சுக்கு காப்பி. என்னென்ன போடணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணி கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துருக்கிறதெல்லாம் நல்லா பொடி பண்ணி போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருள் வந்து நான் அரை டீஸ்பூன், இந்த ஸ்பூனில் அரை டீஸ்பூன் கொத்தமல்லி, பாதி சுக்கு, கொஞ்சமாக நம்ம லைட்டாக பெருவிரல் தொண்டுக்கு நம்ம சுக்கு, லைட்டாக பெருஞ்சீரகம் 2-3 எடுத்துக்கோங்க, ரொம்ப எடுக்க வேண்டியதில்லை. பெருஞ்சீரகம், சீரகம் அதே மாதிரி தான். ஒரு ஏலக்காய், மிளகு வந்து ஒரு 10 இல்லைன்னா ஒரு 8 பல் 8 எது எடுத்துக்கோங்க போதும். ஒரு கிளாஸ்க்கு தான் நான் இப்போ போட்டு காட்டுறேன். சீனி வந்து நம்ம வந்து ஒரு கிளாஸ்க்கு வந்து 2 ஸ்பூன் போட்டோன்னா தான் அந்த இனிப்பு தன்மை, அந்த காரமாக உரப்பாக இருக்கிறதுக்கு 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா காப்பித்தூள், இது வந்து அபிஸ் காப்பித்தூள் இல்லைன்னா நரசுஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன், நான் சின்ன ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா இப்போ காப்பி போட்டிங்கன்னா இன்னொரு கரண்டி போட்டுக்கலாம். நான் ஒரு கரண்டி போட்டால் போதும். இப்போ வந்து இதை ஃபுல்லாக நம்ம பொடி பண்ணிக்கலாம். அப்புறமா நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ வந்து பாருங்கள், இதை நல்லா பொடி பண்ணிட்டேன். நல்லா பட்டுக்கணக்கட்டை நம்ம திரித்து வைக்கணுன்னா நம்ம மிக்சியில் போட்டு நல்லா திரித்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நான் இப்போ வந்து உரல் கல்லில் தான் நான் லைட்டாக நுணுக்கியிருக்கேன். இப்படி நுணுக்கி நம்ம கொதிக்க வச்சாலே நமக்கு போதுமானது. அப்பைக்கப்போ செய்யணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம போட்டு கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இதிலே நம்ம சீனி காப்பித்தூளையும் போட்டுடலாம். 2 டீஸ்பூன் சீனி போடணும். அப்போ தான் அந்த காரத்தன்மைக்கு அதுக்கும் இந்த இனிப்பு தன்மை கொஞ்சம் மட்டுப்படும். அதில் காரத்தன்மை லைட்டாக இதாகும். இதுலேயே நம்ம காப்பி தூளையும் போட்டுடலாம். நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். இது வந்து லைட்டாக போட்டாலே போதும், அதிகமாக போட வேண்டியதில்லை. நமக்கு சுக்கு காப்பி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து கொதிச்சோடனே லைட்டாக சிறுத்து வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் அது லைட்டாக கொதிக்கட்டும். இது வந்து பொதுவாக எதுக்காக போட்டு குடிக்கலான்னா, ஜலதோஷம் பிடிச்சவங்களுக்கு, கொஞ்சம் காய்ச்சல் அடித்தா கொஞ்சம் சூடாக குடித்தா நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு குடித்தா நல்லாயிருக்கும். பொதுவாகவே இதை குடித்தோன்னா ஜீரண சக்தி அதிகமாக கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம்.
இப்போ நான் நல்லா கொதிச்சிருச்சு. 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நான் இதை நல்லா வடிகட்டிடுறேன். இது வந்து நம்ம ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிருந்து கூட நம்ம வடிகட்டலாம். ஏன்னா அதில் உள்ள சாறுலாம் நல்லா இறங்குனதுக்கப்புறம் கூட நீங்கள் வடிகட்டி குடிங்க, அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வடிகட்டிடுறேன். இதெல்லாம் சின்ன பசங்களுக்கெலாம் கொடுத்தீங்கன்னா நல்லா ஜீரண சக்தி கிடைக்கும். இப்போ வந்து சுக்கு காப்பி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலேயே போட்டுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.